വണക്കം നന്ദിപ്പിക്കണം കടന്ന പതിനാറാം തീയതി അതായത് ഞായക്കിംഗ് തമിഴ് കടത്തിന്റെ മധ്യസു കൂട്ടം നിലപാട് അതിലെ മുഖ്യമാകും കേസിയ രീതിയിലേ உள்ளூராட்சி தேர்தல்கள் சம்பந்தமாக அதை எவ்வாறு எதிர்கொள்ளலாம் என்ற விடயங்கள் பரிசீலிக்கப்பட்டது அந்த விடயம் தொடர்பாக முன்னே காலங்களிலே நாங்கள் தனித்து போட்டி போட்டு நடத்திக் கொள்ளலாமா என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது இப்பொழுது தெளிவாகவே நாங்கள் ஒரு முடிவு எடுத்துகிறோம் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசி ஏற்கனவே நான் இரண்டு கட்சி தலைவர்களோடு பேசியிருக்கிறேன் ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து இப்போதைய அரசியல் சூழ்நிலையை அனுசரித்து நாங்கள் தேசிய இனம் என்ற வகையில் நாங்கள் எங்களுடைய அரசியல் வாழ்க்கை அரசியல் நடவடிக்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இருந்து ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வருகிறேன் தமிழ் தேசியம் என்பதை பற்றி குறிப்பாக செல்வநாயகம் மன்னியசி பங்கீர் சிங்கம் மற்றும் விஜய் கொண்டம்பரின் காலத்தில் தமிழர்கள் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நீண்டடா என்று சொல்லி நானும் கூடுதல் சட்டம் போட்டத்தில் கொடுக்கியிருக்கிறேன் ஆனால் இப்பொழுது அந்த நிலை இருக்கிறதா என்று கேட்டு பார்த்தால் சில நேரம் நாங்கள் தலை குறிந்து நிற்கிற நிலை தான் இருக்கிறது மத்தியிலே எப்பொழுதும் ஒரு ஜனாதிபதி ஒரு சிங்களவராகத்தான் இருக்க முடியும் மத்தியிலே இருக்கிற ஆட்சி வந்து ஒரு சிங்கள தேசிய ஆட்சியாகத்தான் இருக்க முடியும் அந்த நிலையில் நாங்கள் எங்களுடைய தனித்துவத்தை பேணிக்கொண்டு உள்ளூராட்சிகளை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய தலைமை உள்ள கட்சிகள் அவர்களோடு உடன்பாட்டுக்கு வர முடியும் என்று நான் நம்புகிறேன் இன்னும் சிலரோடு பேச வேண்டியிருக்கிறது தமிழ் தேசிய கட்சி கட்சிகள் தான் சுதந்திரமாக நின்று மத்தியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதியுடனும் பாராளுமன்ற அரசாங்கத்தினுடன் பேசக்கூடிய சுயம் கொண்டவர்களாக இருப்பார்கள் தேசிய கட்சிகள் உறுப்பினர்கள் எவ்வாறாயினும் அந்த கட்சி தலைமைக்கு கட்டுப்படுப்பா கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்களே தவிர சுயமாக நின்று பேசக்கூடிய ஆளுமை எவருக்கு இருக்க முடியாது என்பது தெளிவாக ஆகவே நாங்கள் தீர்மானித்தது முதலில் எங்களுடைய மக்கள் தமிழ் தேசிய கட்சிகள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் எங்களுடைய மக்கள் முன் மிக்க விரும்புகிறோம் அதற்கு பிறகு எந்த கட்சிகளோடு நாங்கள் திருந்தோம் மாவட்டங்களிலே சில வேறுபாடுகள் அமையக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அவற்றை கருத்தில் கொண்டு தனித்தனியாக ஒரு இணக்கப்பாட்டோடு போட்டி போட்டால் எந்த கட்சியும் இன்னொரு தமிழ் கட்சியை எதிர்த்து பிரச்சாரம் செய்யாமல் இந்த தேசிய நலன் சார்ந்து ஒன்றாக போட்டியிடுவது அல்லது சில சமயங்களிலே தமிழரசு கட்சியினுடைய பட்டியலில் இப்போ வெற்றிடங்கள் இருக்கிறது பல வெற்றிடங்கள் இருக்கிறது அவன் அந்த கட்சியினுடைய சில வேட்பாளர்கள் நாங்கள் அந்த பட்டியலிலே நினைத்து கொண்டு ஒரு பட்டியலாக ஒரு பட்டியலும் இன்னும் ஒரு இணைந்த பட்டியலாக இரண்டு போட்டி போட்டிவிட முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்றும் ஆக முக்கியமானது தமிழ் தேசியம் என்ற நிலைப்பாடு இந்த உள்ளூராட்சி மன்றத்தில் மக்கள் முன் கூட்டாக கூட்டாக முன்வைக்க வேண்டும் என்றதும் நான் எதிர்பார்க்கிறேன் மிக அண்மை காலத்தில் ஏ எல்லா தமிழ்த் தேசிய கட்சிகளை சார்ந்தவர்களும் இந்த கருத்தை அனுசரித்து ஊடக சந்திப்பிலே ஒருமித்த கருத்தை தெரிவிசெய் தெரிவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்த முயற்சிகள் எங்களே பொழுது எடுக்கப்படுகிறது ஆக இந்த விடயத்தை உணவியலாளர்களுக்கு நாங்கள் இந்த செய்தியை மக்கள் முன் கொண்டு செல்ல வேண்டும் தமிழ் தேசியம் பெருமனையை பேசிக்கொண்டிருக்க இருக்க முடியாது நடைமுறையிலே வர வேண்டும் எங்களுடைய மக்கள் அல்லது இல்லை இன்னொரு கருத்து இருக்கிறது அரசாங்கத்தில் இருக்கிறவங்க போனால் தான் காரியங்கள் ஆகும் அப்படி ஒன்றும் இல்லை இது உள்ளூராட்சி விடயங்கள் தேசியம் தலைமை நாடாவா நாடளாவிய ரீதியில் எடுக்கப்படுற முடிவுகள் என்பது எனக்கு உள்ளூராட்சியை தெரிந்தவன் என்று எனக்கு தெரியும் சில சில நிதி ஒதுக்கீடுகள் விசேடமாக வருமானால் அது எல்லோருக்கும் வரும் நாங்கள் கேட்டு பெறலாம் ஆனால் சுயத்தோடு தனித்துவத்தோடு நின்று உள்ளூராட்சி தலைவர்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் பேச வேண்டுமானால் அவை எங்களுடைய தமிழ் நிர்வாகத்தினுடைய நிலையிலே தமிழ் தலைமையினுடைய நிலையிலே இருக்க வேண்டும் என்பதை வினயமாக எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கு இப்பொழுது நான் கட்சி சார்ந்து தெரிவித்துக்கொள்ள விரும்புகின்றேன் அதுதான் என்னுடைய இந்த ஊடக சந்திப்பினுடைய நோக்கம் இது ஒரு முதல் முயற்சி தொடர்ந்து இந்த விடயங்களை நாங்கள் கட்சி ரீதியாகவும் என் கட்சிகள் சார்ந்தும் முன்னெடுக்க இருக்கின்றோம் கூட்டமைப்பாக நான் சொல்ல ஏற்கனவே சில தலைவர்களோடு பேசியிருக்கேன் பேசியிருக்கேன் இன்னும் சிலரோடு பேச அந்த அது போ இல்லையோ அது நான் பேர் சொல்லுவின் போது நாங்கள் கூட்டாக என்றுதான் தான் சொல்லவேன் அது கூட்டாக கூடிய வாய்ப்பு இருந்தால் அது அதுக்கான அதுக்கான முயற்சிகளெல்லாம் ஒடுக்கப்படும் தமிழ் தரப்பு எல்லாம் ஒரு மையத்தில் ஒன்றுணையான மனசு கூடுறது தமிழ் தேசியம் தமிழ் பரப்பில் இருக்கிற எல்லாரும் ஒன்றிய ஒன்றோட கருத்தை முன்பத்தி இருக்கின்றார் அவர் ஆய்ன் கடந்த காலங்களில் தென்னிலங்கை அரசாங்கங்களுடன் தேசிய நல்லிணக்கம் அவர் அந்த பேச விரும்ப முக்கியமாக என்னுடைய எதிர்பார்த்தோ சரியோ சரியில்லை இந்த செய்தி உன்பதூடாக எங்களுடைய மக்களுக்கு தெளிவாக சென்றடைய வேண்டும் நான் எதிர்பார்த்தேன்

தமிழ் தலைமைகளுக்கு தலைமைகள் கொண்ட கட்சிகளுக்கு வாக்களிக்க என்றதை முதல் நாங்கள் சொல்ல வேண்டும் முக்கிய தலைவர்களுக்கு நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன் எங்களுக்குள்ள வேறுபாடுகள் இருக்கலாம் இதை ஒன்று நான் மட்டும் சொல்லிக் கொள்ள என்னை பொறுத்த வரையில் போராளி கட்சிகள் இவையாக இருந்தாலும் சொல்லிதாங்க ஆனால் இதுவரையில் இதுவரையில் எனக்கு சில பேர் கருத்து வேறுபாடு இருக்கலாம் ஆனால் எந்த கட்சியையும் ஒட்டுக்குழு என்று சொன்னதே கிடையாது இதுவரை நான் சொன்னான் என்று சொல்லட்டு சொன்னேன் கிடையாது அவர்களும் போராட வந்தவர்கள் என்பது ஏன்னென்றால் போராட்டம் வரலாற்று ஆரம்பித்த காலத்தில் எனக்கு தெரியும் அப்போ அவர்களும் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தான் மரியவரை திசை மாறி அல்லது கருத்து மாற்றம் கொண்டு மாறி இருக்கலாம் அவர்கள் ஒருவேளை எங்களோட ஒத்துவராக விட்டாலும் கூட எங்களை இந்த கருத்தையாவது அவர்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் தலைவர்களோடு நான் பேசியும் இருக்கிறேன் அவ்வாறான ஒரு உங்களை கருத்தை குறிப்பிட்ட தலைப்பினரை ஏற்றுக்கொண்டால் அவர்களும் உங்களுடன் இணைந்து பயணிக்க ஒரு சந்தர்ப்பம் வந்தால் இணைந்து பயணிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் எங்களுடைய பயணத்திலே அவர்கள் ஆதரிப்பவர்களாக இருந்தார் ஒளியில என்று கூட முதலாவது இந்த கருத்தை சொல்வதில் ஏதாவது ஆதரிப்பவர்கள் இருந்தால் அது வரவேற்கத்தக்கது ஆனால் ஏற்கனவே சொல்றேன் நான் சில அவர்களிடம் பேசியிருக்கிறேன் நான் பேர் சொல்றதும் குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் போன்ற கட்சிகளை வந்து ஒட்டுக்குழுக்கள் என கடமையாக விமர்சித்து தனியாக தமிழரசு கட்சி போட்டியிட வேண்டும் என வலியுறுத்தி இருந்தார் இந்த நிலையில் வந்து அவர் தற்போது பொதுச்செயலாளராக வந்திருக்கிற நிலையில் வந்து அவர் தன் நிலைப்பாட்டை மாத்தி இருக்கிறாரா பொதுச் செயலாளர் நானும் கூட சொல்லி ஆனால் இப்பொழுது என்னுடைய நிலப்பாடு இந்த நிலைப்பாடு சமகால அரசியல் நிலையில பயந்தது ஆயுத போராட்டத்துக்கும் பயந்தது இல்லையே அரசியல் போராட்டத்துக்கும் தமிழிலும் பயந்தது கிடையாது அவர்களை பயந்தா அந்த முடிவெடுக்கவில்லை எங்களுடைய நாங்கள் எல்லாரும் எல்லாம் தன்னாட்சி

தேர்தலை தனித்தனியாக தான் எதிர்கொள்ளப்படும் அது நாங்கள் கூடி பேசி கூடி பேசி ஒரு முடிவுக்கு தமிழரசு கட்சியினுடைய முடிவு தேர்தலை ஒன்றாக கூட்டாக எதிர்கொள்வதா அல்லது ஒன்றாக இருந்து கூட்டாக ஆட்சி அமைப்பதா கூட்டாக எதிர்கொள்வது என்பதுதான் எங்களுடைய சில சமயங்களிலே ரெண்டு மூன்று அணிகளாக கூட போட்டியிடும் வாய்ப்பு இருக்கலாம் அது வெற்றி வாய்ப்பை முழு உள்ளூராட்சி சபைகளையும் எங்களுடைய நிர்வாகத்தில் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பாக அது அமையுமானால் அதை நாங்கள் நிச்சயமாக அமல் செய்வோம் தமிழரசு கட்சியிலேருந்து பிரிஞ்சு போனாக்கில் திருப்ப ஒன்றிணைக்கிற செயற்பாடு நடத்த எல்லா கட்சியையும் ஒன்றிணைக்கணும்னு சொல்லி விரும்புகிறேன் நீங்கள் ஒரு தமிழரசு கட்சியிலேருந்து பிரிஞ்சு போய் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வேற வேற கட்சிகளில் சுயேட்சை குழுவாக போட்டிட்டு வரல மூன்று முனைக்கின்ற ஒரு சாத்தியம் தனித்து குழுவாக்கள் இல்லை கட்சியில் ஒரு முடிவு இருக்கிறது நான் இப்போ என்னென்ன இதில் எல்லாம் சொன்னேன்டா என்னுடைய நோக்கம் இந்த ஃபோக்கஸ் மாறிப்போமுன்னு தயவு செய்து கருத்துக்கொள்ளுங்காமல் இன்னொரு தரத்தில் நாங்கள் வந்து பேசலாம் நீங்கள் எல்லாரும் என்ன என்ன உங்களையும் பார்க்க நான் வேறுபட்டவன் அல்ல அல்லது நீங்கள் என்னையும் பார்க்க வேறுபட்டவர்களும் அல்ல தமிழ் தேசியத்திலே உங்களுக்கு எனக்கு உள்ள உணவு உங்களுக்கு இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை அது உங்களுக்கும் எனக்கும் ஒரே பொறுப்பு இருக்கிறது அந்த அடிப்படையில் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன் கட்சியில இருந்து விலகாமல் விலகி போய் எதிரணியில இருந்து போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து நீக்குவதென்ற மத்திய அரசியல் குழுவில் தீர்மானம் உறுதிப்படுத்தப்பட்ட தீர்மானம் ஆகவே போட்டியிட்டவர்கள் அவர்கள் நீக்குவதென்ற தீர்மானம் ஏனே அவர்களிடம் விளக்கம் தான் கூறப்பட்டிருக்கிறது விளக்கம் கோருதல் என்றது நீக்கிறது அல்ல அவர்களுக்கு பொருத்தமான விளக்கம் சொன்னால் ஏற்கனவே நாங்கள் ஒரு அந்த குழு தொடர்ந்து தீர்மானிங்க எடுக்கும் அவரை நீக்குவது என்றால் ஒரு சிலர் அவரை சம்பந்தப்பட்டார் பொதுச் செயலாளர் பதவியை தொடர்ந்து செய்ய முடியாத அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களுக்கு என்ன உடல் சுகையம் உங்களுக்கு நீங்கள் உங்களை சொல்லல அவரை இருபத்தொழாந்தேதி திருவண்ணாமலை கூட்டத்தில் முடிஞ்சு நானும் வந்து அவரை வைத்தியம் வீட்டை அடுக்கையில் நான் அனுப்புள்ளே பார்த்துட்டு வந்தேன் நான் அவரை வாயால் கையால் சொல்லி கொண்டு வந்தேன் ஆனால் என்ன சொன்னது சரி நீங்கள் இல்லை அதை நீங்கள் எதிரே வந்து இல்லை அவர் அதே அஞ்சா வருடத்தில் படத்திருந்தால் ரெண்டு சொல்கிறேன் என்றால் எந்தெல்லாம் அபாண்டமான அடாத்து உண்மையாக க்ளீன் பிரச்சனை இருக்குது இந்தியாவில் ட்ரீட்மெண்ட் எடுத்து தேவை இருக்குது உங்களுக்கு தெரியும் வர நோய் உள்ள ஹாஸ்பிட்டலேயும் படம் நோய் இல்லை அவர் இப்ப அவர் முன்பி பார்க்கிறேன் இப்போ பாராளுமன்ற பொறுப்பு இருக்காது வண்டியில மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறாங்க எல்லா பிரச்சனையும் அவர் அதே கையாள ஒன்று மட்டும் அவராகத்தான் முன் வந்து தானாகத்தான் பதவியில் இருந்து அரியணை திற நபர்களுக்கு எதிராக அவரது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது இதேவேளை பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிலைகளுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுவதாக இருக்கிறார்கள் அரியநேந்திரன் ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டாச்சும் அவர் நீக்கியா அவர் எழுத எழுத்து உருவாக்கத்தை அனுப்பப்படும் ஸ்ரீதரன் என்ற பொறுத்தவரை ஸ்ரீதரன் தெளிவாக மத்திய அரசு குழுவில் அந்த முடியம் பரிசீலிக்கப்படுகிற பொழுது தான் அது பொது வேட்பாளருக்கு ஆதரிக்க போகிறேன் என்று சொன்னவர் தெளிவு செய்தவர் அதை கடந்த தே தெரிவு வேட்பாளர் தெரிவினு கூட பிரச்சனை வந்தது நான் சொன்னார் ஆகையினாலே அந்த ஒளிநத்தை ஆதரிப்பதற்கு உறுதித்துள்ளே என்று கட்சிக்கு சொன்னவர் கட்சிக்கு சொல்லிதான் சொல்லிடுறேன் ஆனால் சுமந்தர் சொல்ற கட்சியை போட்டு கூட என்று சரி நான் ஒத்துக்கொள்றேன் அவர் சொல்றது சரி அது ஒழுக்காது ஆனா அதே நேரம் நான் சொல்றேன் இல்லை அவர் சொல்லி போட்டு போனவர்

எல்லாம் அப்படியா அனுப்படியாக வந்து சும்மா கண்ட நின்ற வடி வாக்கி வந்தவடி அதுதான் நான் இன்னும் மட்டுப்படுத்தி கொடுறேன் நினைப்பேன் எழுதும் ஸ்ரீதரனை இருந்து நீக்கிற முடியவே கிடையாது